இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ask milestones to wealth எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ட்ரேட் பண்ணால் என்ன தப்பு? எங்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் பணம் தான், அதை வச்சுக்கிட்டு நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், நான் ஏன் ட்ரேட் பண்ணக்கூடாது? நியாயமான கேள்வி. மார்க்கெட்டில் ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு Trading பண்ணாதான் அதிகம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக மைண்டில் பதிஞ்சிரும். எனக்கும் அப்படி தான் பதிஞ்சுது. ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லைல்ல, பணம் போட்டால் தான் பணம் எடுக்க முடியுங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு வர்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் உண்மை இல்லை. ஏன்னா ஒரு ஸ்டாக்கில் ஹண்ட்ரட் பேக்கர் பார்த்தவன் எவ்வளோ பணம் போட்டிருக்கான்? அதில் வெறும் ஒரு ரூபா தான் போட்டிருக்கான். டென் பேக்கர் பார்த்தவன் பத்து மடங்கு பணம் போட்டாலும் ஒரு ரூபாயை பத்து ரூபாய் ஆக்கியிருக்கான், இன்னொருத்த ஒரு ரூபாயை நூறுரூபாய் ஆக்கியிருக்கான். இப்போ இந்த ஒரு ரூபாயை பத்து ரூபா ஆக்கிறதுக்கும் ஒரு ரூபாயை நூறுரூபா ஆக்கிறதுக்கும் என்ன தேவை? டைம் தான் தேவை. சரியான தேர்வு ப்ளஸ் டைம். ஸோ பணம் ஒருத்தனை பணக்காரன் ஆக்கிறது இல்லை, பேஷன்ஸ் தான் அவனை பணக்காரன் ஆக்குது. ட்ரேடிங்கில் இதுதாங்க சிக்கல். ட்ரேட் பண்ணுறவங்க பேஷண்ட்டாக இருக்க மாட்டாங்க. பை நேச்சர் சீக்கிரம் பணம் பார்க்கணுங்கிறனால சீக்கிரம் முடிவுகள் எடுப்பாங்க, சீக்கிரம் வாங்குவாங்க, சீக்கிரம் விற்பாங்க, ரொம்ப நேரத்துக்கு வச்சுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டாக்கை விற்றுட்டு இன்னொரு ஸ்டாக் வாங்குவாங்க. அப்புறம் முக்கியமாக எந்தெந்த ஸ்டாக்ஸ் பணம் பண்ணுதோ அந்த ஸ்டாக்கை விற்றுக்கிட்டு இருப்பாங்க. எந்தெந்த ஸ்டாக்கு நஷ்டத்தில் இருக்கோ அதை அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க, விற்கவே மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்? வின்னர்ஸ் எல்லாம் போர்ட்ஃபோலியோ விட்டு வெளியே போயிடும், லூசர்ஸ் போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். ஸோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவில் என்ன இருக்குன்னு கேட்டாக்கா மொத்தம் லூசர்ஸ் தான் இருக்கும். வின்னர்ஸை மதிப்பு ஏற ஏற விற்றுட்டு போயிடுவாங்க. அதை விற்றதுக்கப்புறம் எந்த ஸ்டாக்கை வாங்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு குழப்பம் இருக்கும். ஸோ அதுலேயும் திரும்ப ஸ்டாக்கை வாங்கும்போது கொஞ்சம் மதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பங்குகளை வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது மார்க்கெட் மறுபடியும் இறங்கிச்சுன்னா அவங்க போர்ட்ஃபோலியோ மறுபடியும் லாஸில் போயிடுது.
ஸோ ட்ரேட் பண்ணுறதுல என்ன சிக்கல்? ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிசைட் பண்ணுறீங்க, நிறைய சேஞ்சஸ், வின்னர்ஸை வித்துடுறீங்க, லூசர்ஸை ஹோல்ட் பண்ணுறீங்க. வின்னர்ஸை விற்றுட்டு லூசர்ஸை வாங்கும்போது ஹை ரேட்டில் வாங்கி தான் லாஸே பண்ணுறீங்க. இது எல்லாம் போக மார்க்கெட் கீழே வரும்போது உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு பணம் இல்லை. அந்த லூசிங் ஸ்டாக்கை விற்றுட்டு வேற ஒரு வின்னிங் ஸ்டாக்கை வாங்குறதுக்கு உங்களுக்கு மனம் இல்லை. இது நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு நடக்குது. ட்ரேட் பண்ணுற இன்வெஸ்டரு மார்க்கெட் தொடர்ந்து ஏற்றத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் டேர்ன் ஆகி கீழே வரும்போது தொடர்ந்து லாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, ஸ்பெகுலேட் பண்ணுறவங்க, அதுவும் ஆப்ஷன்ஸ்லாம் ட்ரேட் பண்ணுறவங்க ஏறும்போது நிதானமாக பண்ணி வாங்கியிருப்பாங்க பணத்தை. ஆனால் இறங்கும்போது லாஸ் பண்ண ஆரம்பித்த உடனே விட்டதை பிடிக்க இன்னும் அவசரமாக முடிவுகள் எடுப்பாங்க. எடுக்க வேண்டிய அளவோட அதிகமான அளவு முடிவுகள் எடுப்பாங்க. பணம் இன்னும் வேகமாக அவங்க கையை விட்டு போயிடும். ப்ராஃபிட் பண்ண ரொம்ப நேரம் ஆகும், லாஸ் பண்ண கொஞ்ச நேரம் தான் ஆகும். இதுதான் ட்ரேடிங்கில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வு என்ன பண்ணுனாக்கா, ஒருத்தனை மார்க்கெட் விட்டே வெளியே திருத்திடும். அதுக்கப்புறம் அவன் திரும்ப வரவே மாட்டான் ரொம்ப வருஷத்துக்கு. இது மார்க்கெட்டுடைய ஒவ்வொரு சைக்கிள்லையும் நடந்திருக்கு, இந்த வாட்டியும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு வித்தியாசம் என்னென்னா, இன்றைக்கி நஷ்டப்பட்டவங்கெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, உள்ளுக்குள்ளேயே கஷ்டப்படுறாங்க. அவங்க நஷ்டம் அவங்களுக்கும் அவங்களுடைய இந்த மொபைல் ஃபோனுக்கு மட்டும்தான் தெரியும், அல்லது அவங்களுக்கு கடன் கொடுத்த பேங்க்குக்கு தெரியும், எங்கே பிஎல் எடுத்தாங்களோ அவங்களுக்கு தெரியும். வீட்டில் அதிகம் பேருக்கு தெரியாது நஷ்டம் பண்ணியிருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லை, இந்த நஷ்டத்தை அவங்க எப்படி திருப்பி ஈடு செய்ய போகிறாங்கன்றதும் அவங்களுக்கு தெரியாது. பல தருணங்களில் அவங்களுடைய பணம் இல்லாமல் பாரோட் மணியிலையோ குடும்பத்துடைய பணத்தையோ கொண்டு போய் நஷ்டம் பண்ணிட்டாங்க. அதை யார்ட்டையும் சொல்லவும் முடியாது, யார்ட்டையும் உதவியும் கேட்க முடியாது. பெரும் மன அழுத்தமும் பல பேருக்கு இதனால் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய பேர் ப்ரைவேட்டாக சொல்லும்போது, சார் லாஸ் பண்ணியிருக்கேன் சார், அது இன்னும் எடுக்கலை, இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு அப்படி தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் உள்ளே போய் இந்த லாஸ் எங்கே நடந்ததுன்னு பார்த்தாக்கா, ரொம்ப நாள் ஏறும்போது மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணவங்க கொஞ்ச நாள் இறங்கும்போது அதை இழந்திருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. ஏன்னா அந்த ப்ராஃபிட் பண்ணும்போது நமக்கு வரக்கூடிய தன்னம்பிக்கை நம்மளை அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறத விட அதிகமாக ட்ரேட் பண்ண வைக்குது. ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ரேடிங்கில் போயிடுறோம். ஏன்னா ட்ரேடிங்கில் தான் ஃபாஸ்ட்டாக பணம் வருதே, எதுக்கு இன்னொரு இடத்த தேடணும்னு. அப்போ முடிவுகளை வேகமாக எடுக்கிறோம், அதிகமாக எடுக்கிறோம், பெருசாக எடுக்கிறோம்.
அதுக்கப்புறம் அந்த முடிவுகள் தவறாகுது, லாஸ் ஆகிடுது. ஆனால் அந்த லாஸ்லேருந்து மீண்டு வரக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறது இல்லை. ஏன்னா கேபிட்டல் போன உடனே நமக்கு தைரியம் போயிடுது. தைரியம் போன உடனே நம்ம அவசரமாக எப்படியாவது அதை எடுக்கணும் அந்த பணத்தை திரும்ப அப்படின்னு ட்ரை பண்ணும்போது மேலும் தவறுகள் செய்கிறோம். இதெல்லாம் ஏன் வந்தது அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, ட்ரேடிங்கை பிரதானமாக செய்தனால்தான் வந்தது. இன்வெஸ்டருக்கு இந்த நிலைமை வரவே வராது. ஒரு ஸ்டாக் வச்சுருக்க, கீழே வரும், மறுபடியும் மேலே வந்துடும். நல்ல ஸ்டாக்காக இருந்தால் கவலைப்பட வேண்டியதில்லை. இடைப்பட்ட காலத்தில் நமக்கு டென்ஷன் கிடையாது. ஏன்னா சொந்த காசை மட்டும்தான் போட்டு பண்ணியிருப்பீங்க. ஆனால் ட்ரேடர் சொந்த காசும் பாரோட் மணியும் குடும்ப காசும் மூணையும் போட்டு தான் அவங்களுடைய ட்ரேடிங்கை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பண்ணணுங்கிற ஆசையில் எங்கெல்லாம் பணம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வாங்கி ட்ரேடிங்கில் போட்டுடுறாங்க. அப்போது அவங்க பண்ண லாஸ் அவங்க பணம் மட்டும் இல்லை, கடன் கொடுத்தவனுடைய பணம், குடும்ப பணம் மூணையும் லூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால தான் ட்ரேடிங்கில் நமக்கு வரக்கூடிய தாக்கம், டேமேஜ் அதிகம் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் இன்றைக்கி பண்ணுறவங்க விவரம் அறியாதவர்கள், இது இப்படி நடக்கும்னு தெரியாதவர்கள், மார்க்கெட்னா பணம் பண்ண முடியும், ட்ரேடிங்னா ப்ராஃபிட் தான் அப்படின்னு நினச்சி மார்க்கெட்டுக்கு வந்தவங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ரோசி பிக்சர் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு அந்த டார்க்கர் சைடே தெரியாத மார்க்கெட்டில் வந்து நிறைய விஷயங்களை பண்ணி இழந்துட்டு, ஓ இப்படி ஒரு டார்க்கர் சைடு இருக்கா, ஒரு விதத்தில் இது கண்ணு கெட்டதுக்கப்புறம் பண்ணுற சூரிய நமஸ்காரம்னு கூட சொல்லலாம். But it's a sad thing. இதிலிருந்து என்ன விடிவுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா லாஸ் பண்ணால் திரும்பி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லாஸ் பண்ணால் அஞ்சு வருஷம் அவங்க எடுக்கிறதுக்கு. அதனால தான் லாஸே பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஃபிலாசபியில் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். லாஸே எப்படி பண்ணாமல் இருக்க முடியும்? ட்ரேட் பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணணும், தரமான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும், நிம்மதியாக பயணிக்கணும். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவன் இந்த மாதிரி லாஸ் பண்ணுவானான்னு கேட்டிங்கன்னா பண்ண மாட்டான். ஸ்டாக்கில் Trading பண்ணுறவன் தான் இந்த லாஸை பண்ணுவான். ஸோ மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ஸ்டாக்குக்கும் உள்ள முக்கியமான அந்த இடைவெளி என்னென்னா இந்த லாஸ் அவர்ஷன் தான். நஷ்டம் பண்ணக்கூடாது, எக்காரணம் கொண்டும் பணத்தை இழக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் Trading பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டு ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த வகை, உங்களுக்கு எது சூட்டபிள் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் எனக்கு எந்த பயஸும் கிடையாது. நான் இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன், இதுக்குள்ள இடைவெளியை சொல்லியிருக்கேன். அந்த இடைவெளியினுடைய முக்கியத்துவம் என்ன, அது என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அந்த டிசிஷனை பேஸ் பண்ணி தான் நீங்கள் இனி Trading பண்ணணுமா கூடாதா அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும். நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த பக்கம் போகக்கூடாது. போகாமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட் கொஞ்சம் எலிவேட்டடாக இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் கூட சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அதிகம் லாஸ் பண்ண மாட்டீங்க. வருங்காலத்தில் மார்க்கெட் இறங்கும் போது மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் கேபிட்டல் இருக்கும், கடன் இருக்காது. இப்படி பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சரியாக ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆனால் தொடர்ந்து நான் Trading தான் பண்ணுவேன், விட்டதை பிடிப்பேன், என் காசையும் போடுவேன், கடன் வாங்கியும் போடுவேன், குடும்ப காசையும் போடுவேன், இழந்தால் மறுபடியும் இந்த மூணு சோர்ஸ்லேருந்து ஏதாவது பணத்தை திரட்டி மறுபடியும் போடுவேன், விட்டதை பிடிப்பேன்னு நீங்கள் போனீங்கன்னா விட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா losing is a habit. It's very difficult to break that habit. அதுக்கு தேவையான மென்டல் ஸ்கில்ஸ், ஸ்ட்ரென்த், அதுக்கு தேவையான நாலேஜ், அதுக்கு தேவையான டெம்பரமெண்ட், இதெல்லாம் எல்லாருக்கும் வராது. வெகு சிலருக்கு தான் வரும். அந்த சிலரில் நீங்கள் ஒருத்தராங்கிறத எனக்கு இன்றைக்கி சொல்ல தெரியாது. ஏன்னா உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தான் அதை உங்கள்கிட்ட சொல்ல முடியும். ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்டவர் இல்லைனாக்கா நீங்கள் அதை செய்ய விரும்புகிறத கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தவிர்த்து அதை செய்யாமல் இருந்தால் பெட்டருங்கிறது தான் என்னுடைய point of view. It's better to avoid going to a place where you're going to get hurt. Trading is that place. நமக்கு எங்கே டேஞ்சர் இருக்கோ அந்த பக்கம் போகாமல் இருந்தோம்னாலே நாம் விபத்துக்களை தவிர்த்துடலாம். நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஒரு ஸ்மூத் ஜேர்னியாக அமையும். அந்த ஜேர்னியை நம்ம ஈஸியாக ஒரு வெற்றி பயணமாக மாற்றிக்கொள்ள முடியும். சேலஞ்சஸ் அதிகம் நமக்கு அந்த ஜேர்னியில் வராது. பேஷண்ட்டாக வெயிட் பண்ணால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பெட்டர் ரிசல்ட்ஸ் வரும். அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு பயணத்தை உருவாக்கி அதில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.